Arivalai கேட்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு சீரியஸான டாபிக் தாங்க இன்றைக்கி நாம் பேச போகிறோம். தற்கொலை ரொம்பவே சோகமானது. அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் தற்கொலை மொத்த நம்பிக்கையையும் குலைத்து விடுகிற விஷயம். தற்கொலைக்கு சொல்லப்படுற எந்த காரணமுமே ஏற்புடையதாக இல்லை. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸோட தற்கொலை கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல. கல்விங்கிறது நாம் வாழுகிற நம்பிக்கையெல்லாம் தந்திருக்கணும். அந்த நம்பிக்கையை விதைக்காத கல்வி நாளைய சமூகத்துக்கு எப்படி பயன்படும்? உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி 1998 1.8% இருந்த சூசைட் அட்டம்ப்ட்ஸ் இப்பொழுது 2.4% அதிகமாக இருக்குது. தற்கொலையை ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக நாம் நினச்சி விவாதித்து தீர்வு தேடணும். இல்லைன்னா எதிர்கால சமுதாயம் பேரிழப்புகளை சந்திக்கும். அடிப்படையில் கல்வி இன்னைக்கு ரொம்ப போட்டி நிரம்பியதாக இருக்குது. பேரண்ட்ஸ் தங்களோட வாழ்நாள் வருமானத்தை பிள்ளைகளோட கல்விக்காக செலவு பண்ணுறாங்க. இந்தியாவில் தான் பேரண்ட்ஸ் தங்கள் பிள்ளைகளோட கல்விக்காக கடன்காரராகிற பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. காரணம், எல்லா பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தந்துவிட வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிள்ளைகளோட கல்விக்காக எந்த நிலைக்கு வேணால் செல்ல தயாராக இருக்காங்க. தங்களால் படித்து தேர்ச்சி பெற முடியாத நிலை வரும்போது அந்த பிள்ளைகள் ரொம்ப சோகத்துக்கு ஆட்படுத்தப்படுறாங்க. செய்வதறியாமல் கையறு நிலையில் நிற்கிற அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வழிப்படுத்துகிற எந்த ஏற்பாடும் இங்கே கிடையாது. மன அழுத்தம் தாழாமல் தான் ஸ்டூடெண்ட்ஸ் தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. கல்வி முறையில் நாம் வச்சிருக்க திட்டங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமானவை. தொலைநோக்கு திட்டமே இல்லை. யாரோ ஒருத்தர் ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸுக்குமான முடிவை எடுக்கிறாங்க. பள்ளியிலையும் சரி கல்லூரியிலையும் சரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு போதுமான தகவல்கள் கிடைக்கிறதே இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிற குறைந்தபட்ச தகவல்களை வச்சு தான் அவங்க எதிர்காலத்தை திட்டமிடுறாங்க. அதனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பல வாய்ப்புகளை இழக்கிறாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 2.5 கோடி பேர் +2 படிக்கிறாங்க. அதில் 1.5 கோடி ஸ்டூடெண்ட்ஸ் சயின்ஸ் பாடத்திட்டத்தை தேர்வு செஞ்சு படிக்கிறாங்க. ஆனால் மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் என்னவோ 55,000 தான். மீதி இருக்கிற 1 கோடிக்கும் மேற்பட்ட மற்ற துறைகளில் குவிந்து கிடக்கிற வேறு வாய்ப்புகளை நாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துகிறோம்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஒருவேளை மெடிக்கல் உனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, அக்ரிகல்ச்சர் படி, ஃபுட் டெக்னாலஜி படி, அல்லது யூஜியில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு பிஜியில் ஐஐடிக்கோ இந்தியாவிலேயே நீ கனவு கண்ட ஏதாவது ஒரு கல்லூரிக்கோ போக முடியும். அந்த படிப்பில் மருத்துவம் படித்தவங்க, பொறியியல் படித்தவங்க, அறிவியல் படித்தவங்க எல்லாரும் சமமாக உட்காந்து படிக்கலாம்.
அவர் ஆப்ரேஷன் செய்வார், டாக்டருக்கு படித்தவர். நீ டிசைனிங் முடிச்சுட்டு செயற்கையாக ஒரு இதயத்தையே உருவாக்கலாம் தெரியுமா? பயோடெக்னாலஜி படிச்சின்னா தீராத நோய்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக மெடிசின்ஸே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பிள்ளைகளை ஊக்கப்படுத்துறதுக்கு இங்கே யாருமே இல்லைங்க. கடந்த 50 ஆண்டுகளில் மத்திய மாநில அரசுகளின் கொள்கை முடிவுகள் கல்வியை வெகுவாக பாதிச்சிருக்கு. அதனோட விளைவு தான் நம்ம பிள்ளைகள் இன்று எதிர்கொள்ளுகிற மன அழுத்தம். நீ படித்த படிப்புக்கு இதுதான் எதிர்கால பாதை அப்படின்னு இங்கே சொல்லித்தர யாருமே இல்லை. வெற்றி தோல்விகளை சரிசமமாக பார்க்க நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவதே இல்லை. அதை பிள்ளைகள் கல்விக்கூடங்களில் கற்க வேண்டும். பள்ளிகளில் விளையாட்டில் ஆர்வத்தோடு ஈடுபடுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெற்றியும் தோல்வியும் சமமாக கிடைக்கும். படிக்கிற காலத்திலேயே தோல்வி வந்தால் வெற்றியும் வரும், வெற்றி வந்தால் தோல்வியும் வரும் அப்படின்னு விளையாட்டு கற்றுக் கொடுத்துரும். படிப்பையும் மதிப்பெண்ணையும் தாண்டி மாணவர்கள் வேறு எதுலேயும் ஈடுபடக்கூடாது. மதிப்பெண் வாங்கு மதிப்பெண் வாங்குன்னு மட்டுமே நம்ம துரத்துறதுனால மதிப்பெண் குறைஞ்சி போனால் என்ன செய்யறது அப்படின்னு பிள்ளைகளுக்கு தெரியல. நம்ம சொசைட்டி ஆகட்டும், கவர்மெண்ட் ஆகட்டும், மீடியா ஆகட்டும், எப்போவுமே இந்த சூசைட் அட்டம்ப்ட்ஸை சரியாக ஹேண்டில் பண்ணுறதில்ல. ஒரு தற்கொலை நிகழும்போது அடுத்து அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கான வழிகளை நாம் தேடணும். உண்மையிலேயே கவர்மெண்ட் உடனடியாக அந்த குடும்பத்துக்கு ஃபண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது சரியானதுன்னு மற்ற பிள்ளைங்க நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தற்கொலை எந்த பிரச்சனையும் தீர்க்காது. பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு டைம் தேவைப்பட்டால் உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஸ்கீம் என்னன்னு தான் நாம் யோசிக்கணுமே தவிர மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தீர்வு வரப்போகிறதில்லை. குறிப்பாக மாணவர் தற்கொலை குறித்து நாம் தொடர்ந்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இந்த இடத்துல எல்லா பொறுப்புகளும் இருக்கிறது டீச்சர்ஸ்க்கு தான். கற்பித்தல்ங்கிறதே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் நன்றாக புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறது தான். பொதுவாக ஒரே மாதிரி கற்பித்தல்ங்கிறது தோற்றுப்போன கல்வி முறை. நம்ம 5 விரல்களும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. உங்கள் கிளாஸ் ரூமில் ஒரு மீன் இருக்கலாம், அதுக்கு நீங்கள் நீந்த கற்றுத்தரணும். ஒரு புலி இருக்கலாம், அதுக்கு ஓட கற்றுக் கொடுக்கணும். புலியையும் மீனையும் ஓட்டப்பந்தயத்தில் ஓட வச்சிங்கன்னா மீன் தோற்று போக தானே செய்யும். ஒருவேளை புலியை நீச்சல் போட்டியில் கலந்துக்க செய்தால் மீன்கிட்ட தோற்று தானே போகும். டீச்சர்ஸ் தான் மீன் யார் புலி யாருன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங் அப்படிங்கிறதே அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சோர்வோடு இருக்கிற ஒரு மாணவனை ஒரு ஆசிரியர் மட்டும்தான் அடையாளம் காண முடியும். ஆசிரியர் பணிங்கிறது காலையில் 9 மணிக்கு வந்து மாலை 4 மணிக்கு முடிந்து போகிற வேலை அல்ல. மாணவனின் எதிர்காலம் முழுமைக்கும் ஆசிரியர்கள் தான் பொறுப்பு. அப்படி நம்பித்தான் பிள்ளைகளுடைய ஒரு நாளின் 1/3 பகுதியை ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
இந்த நான்காம் தொழில் புரட்சி காலத்தில் ஆசிரியர்கள் தாங்கள் படித்த காலத்தில் படித்ததை மட்டுமே வச்சு கற்பிக்க முடியாது. தொழில்நுட்பத்தில் டீச்சர்ஸை விட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு படி முன்னாடி நிற்கிறாங்க. அதனால் நொடிக்கு நொடி ஆசிரியர்கள் கற்க வேண்டும். எந்த மாணவன் உணர்வுபூர்வமானவன், யார் அதிகமாக கோவப்படுவாங்க, யார் அதிகமாக அச்சப்படுவாங்க அப்படின்லாம் ஆசிரியர்கள் தெரிந்திருக்கணும். அந்த அளவுக்கு மேன்மையானவர்கள் ஆசிரியர்கள். பெற்றோரை விடவும் ஆசிரியர்கள் தான் மாணவர்களை உளவியல் பூர்வமாக புரிந்து கொள்ள முடியும். ஸ்கூல்ஸில் மட்டும் இல்லைங்க, ஐஐடி மாதிரி ஹையர் எஜுகேஷன் நிறுவனத்துலேயும் தற்கொலைகள் அதிகமாகிருக்கு. ஐஐடியில் இடம் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். அவ்வளோ தூரம் வந்த ஒரு மாணவன் தற்கொலையை தீர்வாக நினைக்கிறான்னா நம்ம கல்வி தோற்று போயிடுச்சுன்னு தானங்க அர்த்தம். ஐஐடியில் ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு சமூக பின்னணியிலேருந்து வருவாங்க. 60% மார்க் வாங்கினவங்களுக்கும் அங்கே அட்மிஷன் கிடைக்கும், 98% வாங்கினவங்களுக்கு இடம் கிடைக்கும். இந்த ரெண்டு தரப்பையும் ஐஐடி கிளாஸ் ரூம்ஸ் ஒன்றாக மாற்றிருக்கணும். ஆனால் அந்த பாகுபாடு கடைசி வரை தொடர்கிறது. டாப் ரேங்க் வாங்குகிற ஸ்டூடெண்ட்டோட மார்க்கோட மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்கை கம்பேர் பண்ணுற முறை இன்னமும் ஐஐடியில் இருக்குது. குறைந்த மதிப்பெண் பெறுகிற மாணவர்களுக்கு இது பாதிப்பையும் மன அழுத்தத்தையும் தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுத்துது. கிராமப்புறங்களில் இருந்து வரும் எளிய குடும்பத்து பிள்ளைகள் ஐஐடியில் தங்களை தக்க வச்சுக்கிறதுக்கே ரொம்ப கால அவகாசம் தேவை. அது கிடைக்காத போது அவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவது இயற்கை தான். இன்றைக்கி காலேஜஸில் பார்த்தீங்கன்னா சீனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தொடர்பே இல்லை. ஹாஸ்டலில் ஒன்றா தங்கியிருந்தால் கூட ஆளுக்கு ஒரு பக்கம் மொபைல் ஃபோன் தான் பார்த்துட்ருக்காங்க. ஒரு காலத்தில் புதிய மாணவர்களை சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் ரேக் பண்ணுவாங்க. 10 நாளில் ரேக்கிங் முடிஞ்சு ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுவாங்க. பாடம் புரியாத போது பக்கத்தில் உட்காந்து சொல்லிக் கொடுப்பாங்க. மனசு உடஞ்சி உட்காரும்போது தட்டி கொடுத்து உற்சாகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக ரேக்கிங்கை நம்ம தடை பண்ணிட்டோம். சீனியர் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கான நட்பையும் தடை செய்துட்டோம். கடைசியாக நான் சொல்ல விரும்புகிறது, தற்கொலைங்கிறது எதுக்குமே தீர்வு இல்லை. அது கொண்டாடப்பட வேண்டியதோ உணர்ச்சிகரமாக விவாதிக்கப்பட வேண்டியதோ இல்லை. ரொம்ப தோல்விகரமான அவமானகரமான ஒரு முடிவு. கல்வியில் நீங்கள் நினைக்கிற வாய்ப்பு உங்களுக்கு தற்காலிகமாக கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அதை எட்டி பிடிக்க, அதை விட உயரம் போகிறதுக்கு இங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, முதலில் நீங்கள் உங்களை நம்புங்கள். கற்ற கல்வி ஒருபோதும் கைவிடாது. நிச்சயம் வாழ்வில் வெல்வோம் என்று தன்னம்பிக்கை கொள்ளுங்கள். தற்கொலை எண்ணம் வரவேண்டாம். ஒருபோதும் நாம் தடம் மாற வேண்டாம். வெல்வதே நம் விதி.